நமக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்க போறேன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு பஸ் எடுத்துட்டு கிளம்புனாரு. பார்த்திருப்பீங்க. நான் கூட சொன்னேன், நீங்க எந்த நேரத்துல பஸ் எடுத்துட்டு கிளம்புனீங்கன்னோ தெரியல, ஒரு ஒரு கூட்டமா போக போக அந்த பஸ்ல இருந்து கூட்டம் கம்மியாயிட்டே இருக்கு. கடைசியா கூட்டம் முடிச்சிட்டு நீங்க கடைசியா முடிச்சிட்டு வரும்போது அந்த பஸ்ல நீங்களும் அந்த டிரைவர் மட்டும்தான் இருப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையா நீங்கிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க போறேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவினரே அவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல சசிகலாவை நீக்கினாரு, அப்புறம் தினகரன் நீக்கினாரு, அப்புறம் ஓபிஎஸ் நீக்கினாரு, நேற்று திரு செங்கோட்டையனை நீக்கியிருக்கிறார். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து நீக்கி நீக்கி ஒரு நாள் அவர் தன்னையே மறந்து ஒரு நாள் அறிவிப்பு வெளியிட்டால் வெளியிடுவார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு அவரே தன்னை நீக்கிறால் நீக்கிக் கொள்வார். எனக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையிலான அந்த அதிமுக பார்க்கும்போது இந்த கரகாட்டக்காரன் படத்துல வர அந்த வண்டி ஞாபகம் தான் எனக்கு வரும். அது என்னமோ தெரியல, காருன்னு நினைச்சாலே எனக்கு அதிமுக ஞாபகம் வந்துடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு முன்பு, மூன்று வருடங்களுக்கு முன்பு சட்டசபையிலே நான் பேசினேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு அப்போ எதிர்க்கட்சி தலைவர் தவறுதலாக என்னுடைய கார்ல ஏற போயிட்டாரு. அப்போ அவையிலே நான் சொன்னேன், எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்க தெரியாம என் காரை எடுத்துட்டு போயிட்டீங்க, தயவு செய்து எடுத்துட்டு போங்க, என் கார் தான், ஒன்னும் தப்பு இல்ல, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன், காரை எடுத்துட்டு அந்த கமலாலயத்துக்கு மட்டும் சென்றாதீங்க அப்படின்னு சொன்னேன். பாத்தீங்கன்னா சொல்லி பத்தாவது நாள் காரு நேரா கமலாலயத்துக்கு போச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா டெல்லிக்கு போனாரு சமீபத்துல, அதுலயும் கார் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஒரு கார்ல போல, நாலு கார் மாறி மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு யாருக்கும் தெரியாம போனாரு. நேற்று முன்தினம் குரு பூஜை, தேவர் குரு பூஜைக்கு இதே மாதிரி ஒரு கார்ல முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு செங்கோட்டையன் அவர்களும் திரு தினகரன் அவர்களும் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு கார்ல போயிருக்கிறாங்க. அதான் அந்த கரகாட்டக்கார படத்துல சொல்லுவாங்க, இந்த காரை நீ வச்சிருக்கிற, கிட்டத்தட்ட அந்த நிலைமை இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கின்றது. இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கிறது.